கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு உள்ளங்களை மீண்டுமாய் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு உங்களை நான் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் 26ஆம் தேதி திங்கட்கிழமை 5ஆம் மாதம் 2026ஆம் ஆண்டு ஆண்டவர் நம்ம கொடுக்கிற ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தம் அப்போஸ்தலர் நடவடிக்கை 18வது அதிகாரம் 10வது வசனம் சொல்லுகிறது. இப்படியாக அந்த நாட்களை சொல்லுகிறது, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படிக்கு ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை, அந்த பட்டணத்திலே எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு என்று சொல்லி இந்த நாட்களிலே ஆண்டவர் இந்த வார்த்தையை பேசுகிறதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனக்கு அருமையான அன்பு பிள்ளைகளே, அப்போஸ்தலர் ஆகிய பவுலடிகளோடு இந்த நாட்களிலே ஆண்டவர் இந்த இடத்திலே இப்படியாக இந்த காரியத்தை பேசுகிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமை பிள்ளைகளே, இந்த நாட்களிலே தேவன் அவருக்கு அந்த இரவிலே தரிசனமாகி, நீ பயப்படாமல் பேசு, மௌனமாய் இராதே என்று சொல்லி ஆண்டவர் ஒரு தைரியத்தை கொடுத்து இந்த நாட்களிலே அனுப்புகிறதை பார்க்கிறோம். நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு செய்யக்கூடிய ஒரு காரியம் என்னவென்றால், ஊழியத்துக்கு ஒருவரை அழைப்பாராக இருந்தால் அவர் இந்த நாட்களிலே அந்த ஊழியத்திலே அவர்களுடைய திட்டம், அவருடைய காரியங்கள் நிறைவேறும்படியாக தேவன் இந்த நாட்களிலே சரியான ஒரு திட்டத்தை இந்த நாட்களிலே போட்டு இந்த நாட்களிலே அவர்களுக்கு கொடுக்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. பவுலடிகளை இந்த நாட்களிலே தமஸ்குவுக்கு போகிற வேளையிலே என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாட்களிலே சந்திக்கிறார். அவர் தெரிந்தெடுத்த ஒரு மகத்துவமான பாத்திரமாக இந்த நாட்களிலே பவுலடிகள் இருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கிறது. அருமை பிள்ளைகளே, இந்த நாட்களிலே தன்னுடைய திட்டத்தை செய்யும்படியாக அழைத்த தேவன் அங்கே இந்த நாட்களிலே பவுலடிகளோடு கூட இருந்து இந்த நாட்களிலே கற்றுக் கொடுக்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமை பிள்ளைகளே, அதைத்தான் இந்த வார்த்தையில் இன்றைக்கு நாங்கள் பார்க்கிற வேளையிலே வேதம் சொல்லுகிறது எப்படி என்றால், நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை, அந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு என்று சொல்லி தேவன் அவரை அழைத்து அனுப்புகிறதை பார்க்கிறோம். பாருங்கள், ஆண்டவர் ஒரு ஊழியரை அழைத்து தன்னுடைய ஊழிய பாதைகளை நடத்துகிற வேளையிலே பாருங்கள், அவர் அங்கே சொல்லுகிறார் இந்த நாட்களிலே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். இதுதான் தேவனுடைய அழைப்பு. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே தேவனுடைய அழைப்பில்லாதபடி ஊழியத்தை செய்கிறதை பார்க்கிறோம். அதனாலே இந்த நாட்களிலே அவர்கள் என்ன சொல்லுவார்கள் என்று சொன்னால், பணம் பற்றாக்குறையாக இருக்கிறது, நமக்கு பணம் தேவையாக இருக்கிறது என்று சொல்லி இந்த நாட்களை சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆனால் இங்கே பவுலடிகளை அழைத்த தேவன், பவுலடிகள் இதுவரையிலே ஆண்டவரிடத்திலே இந்த நாட்களிலே, ஆண்டவரே எனக்கு அது குறைவாக இருக்கிறது, இது குறைவாக இருக்கிறது, எனக்கு போக்குவரத்து வசதி இல்லை, அப்படியாக இல்லை என்று சொல்லி இந்த நாட்களிலே கேட்டதே இல்லை. அந்த ஊழியம் சிறப்பாக நடந்தது.
கர்த்தருடைய கரம் அவரோடு கூட இருந்து நடத்தினதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான அன்பு பிள்ளைகளே, இந்த வேத வார்த்தையின் அடிப்படையில் நாங்கள் பார்க்கிற வேளையிலே ஒரு உண்மையாக தேவனால் அழைக்கப்பட்ட ஒரு உண்மை உள்ள ஊழியக்காரன் எதையும் இந்த நாட்களிலே எதிர்பார்க்க மாட்டான். ஏனென்றால் அவனுக்காக தேவன் எதையும் செய்ய தயாராக இருக்கிறார் என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் பார்ப்பதுதான் அந்த உண்மையான அழைப்பு என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறது. ரோமர்களின் நிருபம் 8ஆம் அதிகாரத்திலே நாங்கள் பார்க்கிற வேளையிலே வேதம் சொல்லுகிறது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்குமாம் என்று சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அப்படியானால் தேவன் தன்னுடைய ஊழிய பாதையிலே ஊழியத்துக்காக ஒருவரை அழைத்திருப்பாராயிருந்தால் கர்த்தர் அவனை முடிவு பரியந்தம் காப்பாற்றி நடத்த தேவன் வல்லவராயிருக்கிறார். அது மட்டுமல்ல, அவனுடைய தேவைகள், அவனுடைய எல்லா காரியங்களையும் அவர் சந்திக்க இந்த நாட்களிலே வல்லவராயிருக்கிறார் என்பதைத்தான் இந்த வார்த்தை ஊடாக இன்றைக்கு நாங்கள் பார்க்க வேண்டும். அதனாலே தேவன் நம்மை அழைத்திருக்கிறார் என்ற ஒரு நிச்சயத்தை நாங்கள் முதலாவதாக அறிந்திருக்க வேண்டும். அந்த நிச்சயம் நமக்கு இல்லை இருக்குமா இருந்தால்தான் கர்த்தருடைய ஊழியத்தை நாங்கள் தைரியமாக செய்து முடிக்க முடியும். அருமை பிள்ளைகளே, அதை விட்டுவிட்டு எல்லாரும் ஊழியம் செய்கிறார்கள் என்று நாங்கள் ஊழியத்தை செய்வோமா இருந்தால் இந்த நாட்களிலே சில வேளைகளிலே நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய நெருக்கங்கள், துன்பங்களை சந்திக்க வேண்டிய நிலைப்பாட்டிலே இந்த நாட்களிலே வருவோம். அதனாலே கர்த்தருடைய பாதத்திலே அமர்ந்திருந்து ஆண்டவரிடத்திலே கேளுங்கள், ஆண்டவரே, எனக்கு வைக்கப்பட்ட ஊழியம் என்ன, அந்த ஊழியத்தை செய்வதற்கு நீர் என்னோடு கூட இருந்து உதவி செய்வீரா என்று கேட்கிற வேளையிலே, ஜெபம் பண்ணுகிற வேளையிலே கர்த்தர் அதை செய்து முடிக்க வல்லவராயிருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வாக்குத்தத்தங்கள் ஊடாக உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் ஊழிய அழைப்பை தெரிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.